ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து பருப்பு கீரை. கொஞ்சம்தான் வந்து இப்போ தான் வந்து தழைஞ்சு வந்திருக்கு. வெண்டைக்காய், இது சீனி அவரைக்காய் எல்லாமே இப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. வெண்டைக்காய் வந்து இந்த சைஸில் வந்திருக்கு. ஓகே, நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம வெண்டைக்காய் பறிக்கிறேன், அப்போ வீடியோ போடுறேன். இப்போது இன்றைக்கி வந்து கீரை தான், பருப்பு கீரை கூட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு வந்து கூட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு கீரை பறிச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் போதும், ஏன்னா எங்கள் 3 பேருக்கு தான், யார் சாப்பிட்றது? அதனால் கொஞ்சம் தக்காளி, இது கூட பருப்பு இதெல்லாம் சேர்க்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நிறையவே வந்துடும். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கீரை இதெல்லாம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இது எல்லாருக்குமே தெரியும் ஒன்று தான். வெயில் வந்து இங்கே ஜாஸ்தி தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம வந்து அடிக்கடி கீரை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி கூட. அதனால் என் பையனுக்காகவே தான் நான் வந்து கீரை போட்டேன். போன டைம் ஃபுல்லாக வந்து அரைக்கீரை தான் போட்டிருந்தோம். இந்த அளவு எனக்கு வந்து கீரை பாருங்கள் போதும், எங்கள் 3 பேருக்கு இது தாராளமாக போதும். இது கூட நம்ம நிறைய எல்லாமே ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நல்லா, நான் உள்ளே வாஷ் பண்ணால் உங்களுக்கு தெரியாதுன்ட்டு நான் வெளியிலேயே உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிச்சிருவோன்ட்டு தான் நான் உங்களுக்கு காமிக்கேன். இந்த மாதிரி வந்து தட்டில் போட்டு வாஷ் பண்ணும்போது நல்லா அந்த மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அந்த புல், தேவையில்லாத புல் எதுவும் சேர்த்து போடிங்கிறதுனால நம்மளுக்கு தனியாக வந்துடும். கண்டிதான் நம்ம வீட்டில் வளர்கிறனால நம்ம கண்ட இடத்துலலாம் நம்ம வந்து இல்லை, நல்ல ஸ்பேஸில் தான் நம்ம வளர்க்குறனால கீரை நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்கும் நம்ம உடம்புக்கு. கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றது அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஏன்னா டேஸ்ட்டும் அந்தளவுக்கு முன்ன மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து கீரையை வந்து சமைச்சு சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரியே ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கு. நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கீரை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சூப்பராக சந்திக்கிறேன். பாய்.